Welcome to Yash ஆடியோஸுங்க, சின்ன அழகன்பட்டி. இன்றைக்கான பதிவில் ஒரு 5.1 அனலாக் ஆம்பிள்ஃபேரு, பட் ஆனால் ரிமோட் கிட்டாக இருக்குது. இந்த ஆம்பிள்ஃபேரை வந்து எனக்கு ரீஒர்க் பண்ணித்தர சொல்லி திண்டுக்கல்லேருந்து தினேஷ்குமார் அப்படின்றவர் வந்து இந்த ஆம்பிள்ஃபேரை என்கிட்ட ரீஒர்க் கொடுத்துருந்தாரு. இந்த ஆம்பிள்ஃபேரை டோட்டலாக நான் செக் பண்ணுறப்ப பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர்லேருந்து ஒரு சவுண்டு, அதாவது ட்ரக்குன்னு போடுறப்போ அது ஒரு ட்ரிக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அதே மாதிரி ஆம்பிள்ஃபேர் அம்மிங் இஷ்யூ நிறையா இருக்குது. இந்த ஆம்பிள்ஃபேரு எனக்கு வந்து நீட்டாக எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சரி கொடுங்க பிரதர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கி கரெக்டாக 2.5 மாதம் ஆச்சு. இப்போ தான் நம்ம இதை ரெடி பண்ண போகிறோம். இந்த ஆம்பிள்ஃபேரில் இருந்ததை எல்லா மெட்டீரியலையும் டோட்டலாக நம்ம எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஆம்பிள்ஃபேர் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத காமிக்கிறேன். இப்படி தான் நம்ம ஆம்பிள்ஃபேரை வந்து பண்ணியிருக்கோம். சரிங்களா? அவர் கொடுத்த பவர் ஆம்பிள்ஃபேரு, எஸ்டிகே மாடல், மற்றபடி ட்ரான்ஸ்ஃபார்மர் எல்லாமே அவங்களோட தாங்க. மற்றபடி சேஸு எக்ஸஸாக நம்ம ப்ராலஜிக் போர்டு போட்டிருக்கோம். ரிமோட் கிட்ட எடுத்துகிட்டு நம்ம வந்து பேசிக்காக நம்ம இதில் பண்ணியிருக்கோம். சரிங்க. பேக் சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நீட்டாக நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்டீரியரும் பட்டாசு கிளப்பி விட்ருக்கோங்க. இந்த ஆம்பிள்ஃபேரோட ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு தர்றேன். முடிஞ்ச வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நமது சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக உங்களுக்கு என்ன தேவையோ அடுத்த செகண்டே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அப்போ தான் நம்ம தகுந்த மாதிரி எப்படின்றத நம்ம கொடுக்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டு இன்டீரியரில் வந்து எல்லாத்தையும் என்னோடய மகன் வந்து எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறாரு. இது கஸ்டமரோட ரெக்கவர் தான். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி தான் எனக்கு டிசைனிங் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அதனால் இந்த மாதிரி நம்ம டிசைனிங் கொடுத்துருக்கோம். அதாவது முன்னாடி கிரே கலரில் நடுவில் வந்து அந்த எல்இடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வியூ மீட்ரு அது வேணான்ட்டார். அதே மாதிரி அந்த யூஎஸ்பி மாடல் போடுற இடத்துல வந்து கிளாஸ் டைப்பும் மற்றது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். மேட் ஃபினிஷிங்கில் கிரே கலரில் கொடுத்துருக்கோம். அந்த நடுவில் கோடு கோடாக இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து பிளாக்காக தான் தெரியும். உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு லுக் இருக்கும். கஸ்டமர் கேட்ட மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோங்க. இது எல்லாமே என்னோடய பையன் வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணுறாரு. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு லுக்கு அப்படின்றது வந்து படு பயங்கரமாக இருக்குது, நீட்டாகவும் இருக்குது. இதோட ஆடியோ டெஸ்டிங் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச வரையும் நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இதில் முழுக்க முழுக்க நம்மளுடைய ப்ராலஜிக் போர்டு போட்டு தான் நம்ம பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நீட்டாக பக்காவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதோட ஆடியோ அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. சரிங்களா? பேக் சைடில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபீஸ் ஹோல்ட்ரு, அவர் கொடுத்த மெயின்ஸ் கார்டே தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூவாக தான், அதாவது புதுசாக தான் நம்ம சாக்கெட் போட்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒரு கூலிங் ஃபேனு, இந்த ஆப்டிக்கல் கோஆக்சல் HDMI, அதாவது ஃப்யூச்சரில் ஒரு வேணும்னா அப்டேட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் சேஞ்ச் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஆக்ஸ் மட்டும்தான் வேலை செய்யும், அதாவது லெஃப்ட் ரைட் ஆடியோ மட்டும்தான் உள்ளே கொடுக்க முடியும். இதில் எல்இடிக்காக சுவிட்ச் கொடுத்துருக்கேன். வயரிங்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக ப்ராப்பராக இருக்குங்க.
சரிங்களா? ஃபஸ்ட்டு முன்னாடி நீங்கள் பார்த்த ஆம்பிள்ஃபேருக்கும் இப்போ பார்க்குற ஆம்பிள்ஃபேருக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக நம்ம மாற்றிருக்கோம் அப்படின்றது தெரியும். அதே மாதிரி மெயின் பவர் சப்ளைலாம் ஸ்லீவ் போட்டு நீட்டாக தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். மேலே எல்லாமே எடுக்காமல் நீட்டாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஷார்ட் சர்க்யூட் ஆக வாய்ப்பே கிடையாதுங்க. அந்தளவுக்கு நீட்னஸாக நம்ம பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த சைடு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய ப்ராலஜிக் போர்டும் சரி, நம்ம ஃபிட்டிங் போடுறதும் சரி நீட்டாக இருக்கும். மெயினாக கூலிங் பர்பஸ் வந்து கம்பல்சரி சப்புக்கு வந்து ஒரு ஃபேன் 24 வோல்ட்டில் 2 ஃபேன் யூஸ் பண்ணியிருப்பேன். ஒன்று 5 சேனலுக்காகவும் ஒன்று வந்து மோனோ போர்டுக்காகவும். இது நம்ம எஸ்டிகே மாடலில் 4392 ஐசிக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மரையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா வார்னிஷ் ஊற்றி அந்த போல்ட்டுலாம் நல்லா டைட் பண்ணி, அதே மாதிரி ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபார்மருக்கும் ஸ்பேஸ் விட்டு இடம் விட்டு நான் வச்சுருப்பேன். ஏன்னா அந்த ஆம்பிள்ஃபேரில் பார்த்திங்கன்னா ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருந்தாங்க. அப்படிங்கும்போது அம்மிங் இஷ்யூ இருந்தது. இந்த டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்பேஸ் விட்டு இடம் விட்டு நம்ம பண்ணியிருக்கோம். இதில் 5 சேனலுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 52001943 போட்ட பேர் போட்டு தான் இதில் பண்ணியிருக்காங்க. இதில் எல்லாமே டோட்டலாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக வார்னிஷ் ஊற்றி க்ளீன் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து ஆடியோ செக் பண்ணி கிரிட்டு செக் பண்ணி கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு பார்த்து நீட்டாக இதில் நம்ம அசம்பிள் பண்ணிடுவோங்க. இதில் 8 சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா போன டைம் அவங்க வந்து யூஸ் பண்ணலை, இந்த டைம் வந்து நம்ம 8 சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூடியில் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எஸ்டிகேல 4231, சரிங்களா, அதை மாற்றி சொல்லிட்டேன். 4231 அந்த ஐசி போயிருந்தது. நம்ம மறுபடியும் இதை நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டு டிரைவர் பிரிட்ஜ் செக்ஷனில் கொஞ்சம் மாற்றிட்டு நம்ம அதை மாற்றிருக்கோம். அதாவது எஸ்டிகே மாடல் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதில் நம்மளுடைய ப்ராலஜிக் போர்டு நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆடியோ கிளாரிட்டியை பொறுத்தவரையும் தாறுமாறாக இருக்குங்க. அதே மாதிரி இன்டீரியரில் இவ்வளோதாங்க. நம்ம பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துல எப்படி வைக்கணும், ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்றத நம்ம முன்னையே வந்து கன்சல்ட் பண்ணி பக்காவாக ஆஸ் பண்ணி பண்ணியிருப்போம். ரிப்பன் ஒயர்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒயர் குவாலிட்டியான ஒயர் தான் போட்டிருப்பேன். அதே மாதிரி ஒவ்வொரு ஒயருக்கும் ஸ்லீவ் கண்டிப்பாக போடப்பட்டிருக்கும். அதே மாதிரி ஆடியோ சிக்னலாக இருக்கட்டும், ஆடியோ அவுட்டு எடுக்கிறதாகட்டும், சரிங்களா, அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீல்டு ஒயர் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி ஒயர் கச்ச கச்ச அப்படியெல்லாம் நம்மள்கிட்ட இருக்காது, நீட்னஸாக இருக்கும். இதான் ஃப்ரண்ட்டு லுக்கு. இப்போ செட்டை ஆன் பண்ணுறேன் பாருங்கள். செட்டை ஆன் பண்ணோன்னா உங்களுக்கு யூஎஸ்பி மாடல் ஆன் ஆகிடும். இது பேசிக் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு ஆடியோ மட்டும்தான் நீங்கள் இன்புட்டாக பேக் சைட்லேருந்து ஆக்ஸ் கொடுக்க முடியும். 5 சேனல் இன்புட்டெல்லாம் கொடுக்க முடியாதுங்க. நான் கேட்டாலும் நான் வச்சு தர மாட்டேன். ஏன்னா எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா அதில் வந்து சில விஷயங்கள் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. நான் பண்ணி கொடுத்துமே நிறைய ப்ராப்ளம் நிறையா வந்து வர்றது பூரா அந்த மாதிரி கண்டிஷனில் தான் என்கிட்ட வருது. அதனால் நீங்கள் டால்பி பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர் பண்ணிடுங்க. அனலாக் பண்ணுற மாதிரி தான் இந்த மாதிரி பண்ணிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயம் நான் சொல்லிகிட்டு இருக்கிறது இதுதான், சரிங்களா.
இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கஸ்டமரும் எனக்கு ஃபோன் பண்ணுறவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டைம் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு சுவிட்சு நம்ம வந்து செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண அதோடைய கார்பன் வந்து தேய ஆரம்பிச்சிருங்க. அப்போ வந்து ரெண்டு ஆடியோ வந்து உங்களுக்கு மிகில் ஆயிரும். அதனால் நான் அந்த மாதிரி கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு வேணும்னா டால்பி பண்ணிக்கோங்க, இல்லை பாட்டு தான் கேட்க போகிறேன்னா பாட்டும் பண்ணிக்கோங்க, சரிங்களா? தனித்தனியாக பண்ணிக்கோங்க, அதான் உங்களுக்கு சேஃப்டி, கிளாரிட்டியும் கூட, சரிங்களா? அதே மாதிரி வால்யூம் கண்ட்ரோலுக்கு, பெரிய வால்யூம் கண்ட்ரோலுக்கு ரெண்டுக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய நாப்புக்கு அதாவது பிங்க் கலரும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சின்ன நாப்புக்கு எல்லாத்துக்குமே வந்து ரெட் கலர் எல்இடி கொடுத்துருக்கேன். பார்க்கவே ஒரு கிளாரிட்டியாக இருக்குது. இப்போ சாங் வந்து ஓடிட்டு தான் இருக்குது. பட் ஆனால் இதோட ஆடியோ வந்து என்னால் போட முடியாதுங்க. ஏன்னா காப்பிரைட் வந்து கம்பல்சரி யூடியூப்பில் விழுந்துருது. அதனால் நான் ஆடியோ டெஸ்டிங் பொறுத்தவரையும் எல்லாமே இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருக்கேன். முடிஞ்ச வரையும் இன்ஸ்டாவும் ஃபாலோ பண்ணுங்கள். கேட்குற நண்பர்கள் வந்து ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு தெளிவாக கேளுங்க, சரிங்களா? இதில் வந்து கஸ்டமர்ஸ் எந்த ஸ்பீக்கர் யூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியுங்களா? அவங்க வச்சுருந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு இதில் கொடுத்துருக்கேன், ஃப்ரண்ட்டு பேனலில் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் ஷார்ட்ஸில் நான் போடுறேன். முடிஞ்ச வரையும் நீங்கள் அதில் போய் பாருங்கள். இப்போ இந்த ஆம்பிள்ஃபேரை வந்து ஃபுல் கண்டிஷன் இது தாங்க. அதே மாதிரி கிளாரிட்டியை பொறுத்தவரையும் நல்ல கிளாரிட்டி. ட்ரான்ஸ்ஃபார்மர் வோல்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 25 வோல்ட்டு தாங்க இதில் வருது. 25 0 25, சரிங்களா? ஒவ்வொன்றும் 5 ஆம்பியர் தான். இந்த ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மருமே 5 5 ஆம்பியர் தான். 5 சேனலுக்கு தனியாகவும் சப்வூஃபருக்கு தனியாகவும் நம்ம இதில் வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ரெண்டாவது அந்த ரெட்டிஃபைட் செக்ஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமர்ஸ் அவங்களே பண்ணியிருக்காங்க. அதை நம்ம எந்த ஒரு இன்டர்சேஞ்சும் பண்ணாமல் சரி அதில் நல்லா கொஞ்சம் நம்ம சால்ட்ரு பண்ணி நீட்டாக பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். பேக் சைடில் ஆன் ஆஃப் சுவிட்சுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? இப்போ இதுதான் ஃப்ரண்ட்டில். இதில் பிலிப்ஸோட சேட்டலைட் ஸ்பீக்கர் வந்து 5 ஸ்பீக்கரும் சப்வூஃபர் வந்து அவங்க வச்சுருந்த ஸ்பீக்கரும் தான் இதில் யூஸ் பண்ண போகிறாங்க. நம்ம அந்த ஸ்பீக்கரு எல்லாத்தையுமே டோட்டலாக நான் ஷார்ட்ஸில் காமிக்கிறேன். முடிஞ்ச வரையும் ஷார்ட்ஸில் பாருங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் மக்களே.